வணக்கம். புதுச்சேரியில் நாளை விஜய் பங்கேற்கும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு தமிழக தவெகவினருக்கு அனுமதி இல்லை என்று விஜய் அவர்கள் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த கியூஆர் குறியீட்டுடன் கூடிய நுழைவுச்சீட்டு வைத்திருக்கும் ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி. முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வர நிச்சயம் அனுமதி இல்லை என்று தவெக தலைமை நிலைய செயலகம் அறிவித்திருக்கிறது. நாளைய தினம் புதுச்சேரியில் முதல் முறையாக விஜய் அவர்கள் பங்கேற்கும் அந்த பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் இதில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தையுடன் இருக்கும் சகோதரர்கள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர் சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவர் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதில்லை, அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையை கண்டு மகிழுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்பொழுதும் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு போகும்போதும் அவரது இருசக்கர வாகனத்தையோ அல்லது வேறு வகையிலேயோ பின்தொடர்வது, போக்குவரத்திற்கு இடையூறாக செயல்படுவது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபதை தவிர்க்க வேண்டும். காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிமுறைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள பாண்டி மெரினா பார்க், பழைய துறைமுகம் மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் ஆகிய இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களிலேயோ அல்லது போக்குவரத்திற்கு பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ எங்கும் வாகனத்தை நிறுத்தக்கூடாது. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு நடைபெறும் இடங்களிலோ அல்லது அங்கே செல்வது மற்றும் திரும்பி வருவது உள்ளிட்ட வழங்களை சட்டம் ஒழுங்கை பேதி பேணி பாதுகாக்க உதவும் வகையில் மிகவும் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். எளிதில் அடையாளம் காணும் வகையில் கழக நிர்வாகிகள் தலைமை கழகத்தால் வழங்கப்படும் பேட்ச் அணிந்தும் தன்னார்வலர்கள் சீருடை அணிந்தும் தங்களது பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி தேசிய நெடுஞ்சாலைகளிலும் பிற சாலைகளிலும் நெடுஞ்சாலை இதர சாலைகளிலும் இருபுறங்களிலும் பிளக்ஸ் பேனர் அல்ல அலங்கார வளைவு உள்ளிட்டவை நகர்த்தக்கூடாது. அதே போன்று அரசு மற்றும் தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், வாகனங்கள் உள்ளிட்டவை மீது ஏறக்கூடாது என்று பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று தலைவர் அவர்கள் கலந்து கொள்ளும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிந்தவுடன் வந்து பார்த்தோமேனால் அனைவரும் அமைதியான முறையில் யாருக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படுத்தாமல் கலைந்து செல்ல வேண்டும். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் பொழுது அப்பகுதிகளில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு எந்தவித போக்குவரத்து இடையூறு இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பின்பு தற்பொழுது பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மீண்டும் அதுபோன்ற ஒரு சம்பவம் நடைபெறாத வகையில் இந்த பொதுக்கூட்டமானது நடத்தப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது.